ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னாக்கா ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முதல் ஒரு நாள் போட்டியில் அவருடைய பெயர் இடம்பெறல. அதுக்கான காரணங்கள் என்னன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த முறை புதிய ஒரு வரலாற்றை படைச்சிருந்தாங்க. அதுலேயும் மிக முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்ட் போட்டிகளில் வந்து அவங்க பெற்ற வெற்றி தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது. இது வரைக்கும் இந்திய அணி சாதிக்க முடியாத ஒரு சாதனையை விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணி இதை வந்து சாதித்து காட்டியிருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு முதல் ஒரு நாள் போட்டி சிட்னியில் நடைபெற்று வருது. இதில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வந்து ஹர்திக் பாண்டியா இடம்பெறல. இதுக்கான காரணம் என்னன்னாக்கா காபி வித் கரண் என்ற நிகழ்ச்சியில வந்து அவர் வந்து சர்ச்சைக்கான ஒரு சில பேட்டிகளை வந்து கொடுத்திருப்பாரு. இதன் மூலியமாக இதற்கு வந்து விளக்கம் கொடுக்குமாறு பிசிசிஐ வந்து கேட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாம வந்து இதுல இருந்து பொறுப்பான பதில் அளித்தால் மட்டும்தான் இவரை வந்து சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் அளித்த பதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்து வரல. அதனால இன்னைக்கு போட்டியில வந்து அவர் வந்து இடம்பெறல. எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து தனக்கான இடத்தை வந்து அங்கீகாரம் கொடுக்கும் போது அதை எவ்வளவு அழகா பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீரர்கள் வந்து பார்க்கணும். ஒரு ஷோ எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு ஷோல போயிட்டு இந்த மாதிரி ஒரு பேட்டியை கொடுக்கறதுனால கண்டிப்பா அது வந்து பிரச்சனைக்குள்ளாக்கப்படும். அது வந்து ஹர்திக் பாண்டியாவை மட்டும் இல்லாமல் மொத்த மற்ற கிரிக்கெட்டையுமே அது வந்து பாதிப்படைய செய்யும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு முடிவை எடுத்து ஹர்திக் பாண்டியாவை இந்த மேட்ச்ல வந்து சேர்க்காம விட்டுருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா இடம்பெறாது இந்தியன் அணிக்கு பிளஸ் நீங்க ஃபீல் பண்றீங்களா இல்ல மைனஸ் நீங்க ஃபீல் பண்றீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.